தமிழக மக்களின் பாரம்பரிய உரிமையான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த மத்திய அரசு உடனடியாக அவசர சட்டம் பிறப்பிக்க வலியுறுத்தி சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த அவசர சட்டம் பிறப்பிக்க வேண்டும் என ஏற்கனவே கடிதம் மூலம் பிரதமரிடம் வலியுறுத்தி இருந்த நிலையில் மீண்டும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சின்னம்மா அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதேபோல் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் டெல்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தினார். இந்நிலையில் தமிழகத்தின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த ஏதுவாக மத்திய அரசு சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எடுக்க கோரி சென்னை மெரினா கடற்கரையில் ஏராளமான மாணவ மாணவியர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இன்று மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு நடத்த மத்திய அரசு உடனடியாக அவசர சட்டம் பிறப்பிக்க வலியுறுத்தி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அப்போது பீட்டா அமைப்பை தடை செய்ய போராட்டக்காரர்கள் முழக்கம் எழுப்பினர். நெல்லை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மூன்றாவது நாளாக தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் ஏராளமான மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஏராளமான இளைஞர்கள் அறவழி போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க வலியுறுத்தி மூன்றாவது நாளாக பழைய பேருந்து நிலையம் அருகே மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஜல்லிக்கட்டை உடனடியாக நடத்தக் கோரி திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இருந்து அரசு மருத்துவமனை வரை வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் பேரணியாக சென்றனர். தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு நடத்த அவசர சட்டம் பிறப்பிக்க வலியுறுத்தி போராட்டக்காரர்கள் முழக்கம் எழுப்பினர். விருதுநகர் அம்மா கோவில் திடலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் இரண்டாவது நாளாக அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்தும் பீட்டா அமைப்பை தடை செய்யும் வலியுறுத்தியும் கோவை வ உ சி மைதானத்தில் மூன்றாவது நாளாக மாணவர்களின் போராட்டம் நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இரண்டாவது நாளாக இளைஞர்கள் பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அப்போது பீட்டா அமைப்பு எதிராக போராட்டக்காரர்கள் முழக்கம் எழுப்பினர். காளை மாடுகளை காட்சி பட்டியலில் இருந்து விலக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக போராட்டம் நடைபெற்றது. இதேபோல் நகைக்கடை வியாபாரிகள், தொழிலாளர்கள், வணிகர்கள் உள்ளிட்டோரும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனியில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் வகுப்புகளை புறக்கணித்து பெனிகுவிக் பேருந்து நிலையத்தில் அரங்கு ஒன்று கூடி அறவழி போராட்டம் நடத்தினர். பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்றும் மத்திய அரசு அவசர சட்டத்தை நிறைவேற்ற கோரியும் அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். மத்திய அரசை கண்டித்து ராமநாதபுரம் பட்டினம் காத்தான் ஊராட்சி அலுவலகம் அருகில் அறவழி போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர்.
ஜல்லிக்கட்டு எங்க உரிமை சார், தமிழனோட உரிமை. அதை யாருக்கும் எப்பவும் அடிக்க முடியாது. இது நீங்க தமிழ்நாடு வாடி வாசலை விட்டு காலை வெளியேற வரைக்கும் நாங்க வீடு வாசல் பார்க்காம போராட்டம் நடத்துவோம் சார், நடத்திக்கிட்டே இருப்போம் சார். இந்த மாணவர்களோட போராட்டம் ஜல்லிக்கட்டு நடந்தாதான் சார் முடியும். அது வரைக்கும் நாங்க முணர் நாங்க முழு உணர்ச்சியோட போராட்டம் நடத்தியதான் சார் தீருவோம்.
நம்மளுக்கோட உரிமையை நாம வந்து பாதுகாக்கணும். அதுக்காக தான் இந்த போராட்டம். ராமநாதபுரத்துல உள்ள எல்லாரோட கல்லூரி மாணவர்களும் சேர்ந்திருக்கோம். இந்த போராட்டம் வந்து இதுவரையும் நிக்கவே நிக்காது. எப்ப நிக்கும்னா வாடி வாசல்ல ஜல் மாட்டை திறந்து விடுற வரை இந்த போராட்டம் வந்து நடந்து கொண்டே இருக்கும்.
ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கடலூரில் இரண்டாவது நாளாக தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள மூஞ்சிக்கல் பகுதியில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சமூக ஆர்வலர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் ஒன்று கூடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கல்லூரி மாணவ மாணவிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காரைக்காலில் விவசாயிகள் மற்றும் மாணவர்கள் காளைகளுடன் போராட்டம் நடத்தினர்.
பீட்டாவை தடை செய்யணும், ஜல்லிக்கட்டை எப்போதும் போல நடத்தணும், நம்ம தமிழ் மக்கள் நல்லபடியா வாழணும். அதனால நாங்க கண்டிப்பா போராட்டத்தை செய்வோம்.
இதேபோல் ஜல்லிக்கட்டு தொடர்பாக அவசர சட்டம் பிறப்பிக்க வலியுறுத்தி திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் ஏராளமான மாணவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.